ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து vedikastro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஏன் திருமண தடை ஏற்படுகின்றது, அதற்கு காரணம் என்ன? சன்யாச யோகம் காரணமா? நைன்டிஸ் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது நைன்டிஸ் கிட்ஸுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் எயிட்டிஸ் கிட்ஸ்லேயும் நிறைய பேர் திருமணம் ஆகாமல் இருந்தாங்க, செவன்டீஸ் கிட்ஸ்லேயும் இருந்தாங்க, சிக்ஸ்டீஸ் கிட்ஸ்லேயும் இருந்தாங்க, இப்போ two two thousand two K கிட்ஸ்லேயும் இருக்காங்க. இப்போ டூ கே கிட்ஸ்லேயும் நிறைய பேர் இந்த மாதிரி சங்கடப்படுறாங்க. இதில் டூ கே கிட்ஸில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, பாதி பேர்த்துக்கு பொறுப்புகள் எடுத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. நிறைய பசங்க, பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? ஏன்னா இந்த live in relationship, out of marriage relationship, இதெல்லாம் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி சீரியலையும் கெடுத்து சொல்லி கெடுத்து கொடுத்துட்றானா, அதனால் வந்து இப்போ வந்து ஃபாரின் கல்ச்சர் இந்தியாவுக்கு வந்து ஆக்சுவலாக இந்தியா இந்தியாவோட கல்ச்சர், இந்தியன் ஹிந்து கல்ச்சர் வந்து ஃபாரினில் டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கேரக்டர் வந்துட்டு இருக்கு. ஆனால் இங்கே தான் வந்து ஒருவனுக்கு பல பேர், பல பேருக்கு ஒருவன் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இந்த காரணம் என்ன சார்? எதனால் இந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்கோ, எயிட்டிஸ் ஆர் செவன்டீஸ் கிட்ஸுக்கோ, சிக்ஸ்டீஸ் கிட்ஸுக்கோ, ஏன் டூ தௌசண்ட் கிட்ஸுக்கோ வந்து திருமண தடை ஏற்படுறது அப்படின்னு பார்த்தேன்னா, சன்யாச யோகம்னு ஒன்று இருக்குது. பொதுவாக இது வந்து நான் வந்து என்னுடைய அனாலிசிஸில் நான் பார்த்த வரைக்கும் நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும், டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு உண்டான சிக்கல் இருக்குது. இதில் நைன்டிஸ் தான் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா, இந்த மக்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்த காலகட்டம் நைன்டிஸ். அதாவது நைன்டி ஒனில் வந்து தான் வந்து ரஷ்யாவில் வந்து பெரிஸ்திராய்க்கா, மாடர்ன் பெரிஸ்திராய்க்கான்ட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க, ஒரு மாடர்ன் ரிஃபார்மேஷன். அதே மாதிரி இந்தியாவில் வந்து குளோபலைசேஷன் நைன்டீன் நைன்டி ஒனில் தான் கொண்டு வந்தாங்க. டாக்டர் மன்மோகன் சிங் அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது பி வி நரசிம்மராவ் காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு குளோபலைசேஷன் கொண்டு வந்தாங்க. ஸோ இது என்ன திறந்து விட்டது அப்படின்னா, நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்ததோ இல்லையோ, இந்த மாதிரி சிக்கல்களையும் கொண்டு வந்து சேர்த்துருக்கு. என்ன மாதிரி அப்படின்னா, திருமணம் கடந்த உறவு, இல்லை லிவ் இன் ரிலேஷன்ஷிப், எனக்கு ஒத்து வரலையா நீ போ நான் பார்த்துக்கிறேன், நான் தனியாக இருந்துக்கிறேன், lesbian relationship, gay relationship, L G B T, இதெல்லாம் வந்து இந்த குளோபலைசேஷனால் வந்த ஒரு தாக்கம்.
இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் இது ஜாதகத்திலேயே இருக்குது. இப்போது இந்த சன்னியாச யோகம்னா என்ன சார், முதல்ல அதை சொல்லுங்கள், அதுக்கப்புறமா மற்ற கதையெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்னியாச யோகம் அப்படிங்கிறது வந்து லக்னாதிபதியும் ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதினு இருக்கும், லான்னு போட்டிருக்கும், அது லக்னாதிபதி. அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி களத்திராதிபதி. இந்த இரண்டு கிரகங்களும் நல்ல நல்ல கிரகங்களாக இருக்க வேண்டும், நல்ல இடத்துல இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் களத்திரக்காரகன் பன்னெண்டில் போய், களத்திரக்காரகன் சுக்கிரன், அவர் பன்னெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறையக்கூடாது. அதே சமயம் நான்காம் வீட்டு அதிபதி நல்ல இடத்துல இருக்கணும். இது என்ன கா எனக்கு புரியல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதிங்கிறது வந்து அந்த கன்சர்ன் பர்சன், ஏழாம் வீட்டு அதிபதிங்கிறது வந்து கன்சர்ன் லைஃப் பார்ட்னர், அதாவது காதல் பண்ணக்கூடிய நபரோ இல்லை திருமணம் செய்யக்கூடிய நபரோ ஏழாம் வீட்டை வச்சு சொல்லலாம். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து இவங்க ரெண்டு பேர் மூலமாக கணவன் மனைவியாக இருந்து அனுபவிக்கக்கூடிய உடல் சுகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த நாலாம் இடம். நாலாம் இடம் மட்டும் இல்லை, பத்தாம் இடமும். ஏன்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நாலாம் இடம் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடமும் உங்கள் மனைவியோ கணவருடைய சுகஸ்தானமும் கூட. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்பு, இந்த நான்கு இடங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இந்த லக்னாதிபதியும் களத்திராதிபதியும் பதினொன்றாம் இடத்துல சேரக்கூடாது. லக்னாதிபதியான இப்போ வந்து சிம்ம லக்னம், லெட்டஸ் அசியூம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒரு பையனும் அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த பையனுடைய ஏழாம் வீட்டு அதிபதி சனி, அந்த களத்திராதிபதி சனி, இவங்க ரெண்டு பேரும் மிதுன ராசியில் சேரக்கூடாது. அதே சமயம் துலா லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் லக் துலா லக்னாதிபதியான சுக்கிரனும் ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் பதினொன்றாம் இடமான சிம்ம ராசியில் சேரக்கூடாது. அதே மாதிரி அந்த செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, அல்லது குரு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் குரு குரு ஏழாம் இடத்துல இருந்தால் நீங்கள் அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணலாம். உங்களை எல்லாரும் வந்து குருவாக தான் பார்ப்பாங்க. ஒரு குருவுக்கு ஒரு நல், நான் சொல்கிறது வந்து குருன்னு சொல்கிறது வந்து ஸ்கூல் டீச்சர் கிடையாது. குரு அப்படின்னா ஒரு சன்னியாசியை போல வாழ்ந்து அடுத்தவர்களின் தவறுகளை திருத்தும் ஆற்றல் பெற்றவர் தான் குரு. எனக்கு குருவாக இருக்கக்கூடிய நபர் என்னை என்னை வந்து திட்டாமல் அனுசரணையாக பேசி என்னை தவறான வழியில் போக விடாமல் என்னை நல்ல வழியில் ந நல்வழிப்படுத்தி எனக்கு அறிவுரைகளையும் தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அதனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நபராகத்தான் இருப்பீங்க. ஸோ ஏழாம் இடத்தில் குரு இருந்தாலோ, லக்னாதிபதியும் கடத்திராதிபதியும் பதினொன்றாம் இடத்துல சேர்ந்திருந்தாலோ, இல்லை பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலோ தவறான தொடர்புகள் ஏற்படுமே தவிர, சன்னியாச யோகம்னா இப்போ வந்து காஞ்சி மகாபெரிவர் சன்னியாசி, ஸ்ருங்கேரி பெரியவர் சாரதா பீட பீடாதிபதி பாரதி தீர்த்த சுவாமிகளோ அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகளோ இல்லை பெரிய பெரிய மடாதிபதிகள்லாம் அவாள்ல சன்னியாசி. இப்போ சில பேர் இருக்காங்க, நான் சன்னியாசிங்கிற பேரில் வச்சுண்டு கூட வந்து நிறையா சிஷ்யைகளை சேர்த்துண்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து சில பேர் வந்து பேரை கெடுத்துக்கிட்டவங்களும் உண்டு, அதில் வளர்ந்தவங்களும் உண்டு. அந்த மாதிரி சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சன்னியாசிகள் சன்னியாசி யோகம் இருந்ததுன்னா அதுவும் சிக்கல். இல்லை திருமண பந்தமே இல்லாமல் வாழ்க்கை துணையே இல்லாமல் சன்னியாசமாக இருக்கிறதும் அதுவும் ஒரு சிக்கல். இப்போது காஞ்சி பெரியவரோ இல்லை சிருங்கேரி பெரியவரோ இருக்கான்னா அவளுக்கு கீழே வந்து சிஷ்யர்கள் இருப்பா, சிஷ்யர்கள் இருப்பா, உப சன்னியாசிகள் இருப்பா. இவாளுக்காக ஒரு மடமே வேலை பண்ணும். அவளை பாதுகாக்க வேண்டியது அந்த மடத்தினுடைய கடமை. ஆனால் நம்மளை போல் இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி சன்னியாசம் யோகம் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் கிரிவலத்தில் நிறைய பேர் சன்னியாசியை பார்க்கணும்ல, அவளுக்கு வந்து உறவுகளால் பிரிக்கப்பட்டவர்கள், உறவுகளால் அடித்து விரட்டப்பட்டவர்கள், அல்லது உறவுகளை விட்டு எல்லா வித எல்லா விதத்திலையும் வெறுப்புடன் வெளியில் வந்தவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி வெறுப்பு வாழ்க்கை வாழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதினொன்றாம் இடத்துல லக்னாதிபதியும் களத்திராதிபதியும் சேர்ந்திருந்தால் யார் கூடயும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏழாம் இடம் ஏழாம் இடம் சங்கடப்படும். அதே சமயம் ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலோ எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலோ வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. இதெல்லாம் சிக்கல் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா எல்லா காலகட்டத்திலையும் இருக்கும். நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே இருந்திருக்கு. நான் அதையும் எடுத்து பார்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் நான் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து என்னுடைய வா எங்கள் குடும்பத்தில் eighteen hundreds eighteen thirty seven வரைக்கும் எங்களுடைய முன்னோர்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பார்த்தேன். என்னுடைய ஒன்று விட்ட சித்தப்பா திரு கோ காலஞ்சென்ற திரு கோபாலகிருஷ்ணன் கோய கோயம்புத்தூரில் இருந்தார். அவர்கிட்ட எங்கள் குடும்பத்தினுடைய ஃபேமிலி ட்ரீயை தேடி பிடிச்சி வாங்கி அவர் நிறைய, அவருடைய அப்பா என்னுடைய சின்ன தாத்தா வந்து தேடி பிடிச்சி நிறைய சேர்த்து வச்சுருந்தார். அந்த டீட்டெயில் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு மெனக்கடல் வேண்டும். என்னுடைய சித்தப்பாவும் சின்ன தாத்தாவும் மெனக்கெட்டதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அது எல்லாருக்கும் அமையுமாங்க தெரியாது. என்னுடைய முன்னோர்களுடைய ஹிஸ்ட்ரியை நான் எடுத்து வச்சு பார்த்ததில் அப்போ தெரிஞ்சது வந்து நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே எங்கள் ஃபேமிலியிலே சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து எல்லாரோட ஃபேமிலியிலும் இருக்கும். எல்லாரோட ஃபேமிலியிலும் ஒரு ஒரு ட்ரீ வந்து அப்படியே பிரான்ச் வந்து அப்படியே பிளாக் பிளாங்காக நிற்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த சன்னியாச யோகம்தான். இந்த சன்னியாச யோகம் ஒவ்வொரு பத்து வருஷத்துலையும் வந்துட்டு தான் இருக்குது. சிக்ஸ்டீஸில் வந்திருக்கு, செவன்ட்டீஸில் இருக்குது, எயிட்டிஸில் இருக்குது, நைன்ட்டீஸில் இருக்குது, டூ கேல இருக்குது, டூ தௌசண்ட் டென்னில் இருக்குது. இப்போ சில குழந்தைகளை நான் பார்க்கும்போது மனசு வலிக்கும். ஏன்னா அந்த குழந்தையுடைய எதிர்காலம் என்னங்கிறது தெரிஞ்சதுனால அதை சொல்லவும் முடியாது. அவங்க கேட்பாங்க என்ன காரணம்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னா, இந்த பதிமூணு வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பதிமூணு வயசு வரைக்கும் ஜாதகம் பார்க்கக்கூடாது.
ஏன்னா நம்ம மக்கள் எப்படி தெரியுமா, அஞ்சு வயசில் எனக்கு தெரிஞ்ச நான் நான் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜோசியரை பார்க்க போயிருந்தேன். முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் பார்த்துட்டு பிறந்த குழந்தைக்கு ஜோசியன்னு சொன்னார். ஆக்சுவலாக சொல்லக்கூடாது. ஏன்னா முதல் ஐந்து வருடங்கள் வந்து அந்த குழந்தை வளரணும், தெய்வத்துக்கு சமம். ஆறாவது வயசுலேருந்து பதினெட்டாவது வயசு வரைக்கும் அந்த குழந்தை ச சொந்த காலில் சம்பாதிக்கிற வரைக்கும் அடிமைக்கு ஈக்குவல், அப்பா அம்மாவுக்கு அடிமை, வேலைக்காரனுக்கு ஈக்குவல். இருபத்தோரு வயசு தாண்டி எடுத்து அப்படின்னா அப்பாவும் பையனும் நண்பனாக இருக்க வேண்டும். இப்படி தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. ஏன்னா நண்பனை அடிமையாக இருக்கும்போதே அவனுக்கு அந்த கடமையை சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா நண்பனாகும் பொழுது அவன் எதிர்த்து பேச மாட்டான். அந்த காலத்துல வந்து எதிர்த்து இப்பவும் பேச மாட்டாங்க. எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தா கிட்ட, எங்கள் தாத்தாக்கு தொண்ணூற்றி நாலு வயசில் கூட எங்கள் அப்பா எதிர்த்து பேச மாட்டார். நான் வேணால் பேசுவேன், நான் பேசியிருக்கேன். ஸோ இது வந்து என்னென்னா அந்த காலத்து முன்னோர்கள் வந்து அந்த கண்ணியத்தையும் அந்த கட்டுப்பாட்டையும் கடைபிடித்தார்கள். இப்போ வந்து அப்பா அப்பா சொன்னால் பையன் கேட்க மாட்டேங்கிறான், பையன் சொல்லி தான் அப்பா கேட்குறான். இதில் கொடுமை என்னென்னா ஸ்கூல் டீச்சர்ஸே பயப்படுறாங்க. நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸே, ஏன்னா டீச்சர்ஸ்கிட்டே வந்து ஒரு ஒரு கண்ணியம் இரு குறைஞ்சு போயிடுது. இதெல்லாம் வந்து யாரையும் தப்பு சொல்லணுங்கிறதுக்காக இல்லை, இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் சன்யாச யோகம் இருந்தால் உங்களுக்கு திருமண தடை ஏற்படும். அந்த சன்யாச யோகம் பன்னெண்டாம் இடத்த அதிபதி ஒழுங்காக இருக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து கட்டிலறை சுகம். அந்த கட்டிலறை சுகம் ஒழுங்காக இல்லை அப்படின்னா மனைவிக்கிட்டேருந்து அது கிடைக்காது, கணவன்கிட்டேருந்து கிடைக்காது. எத்தனையோ பெண்களுக்கு நான் பார்க்குறேன் அந்த மாதிரி அந்த பன்னெண்டாம் இடம் வீக்காக இருக்குது, கெட்டு போயிருக்கு. அதனால் என்னென்னா சுகமே இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களும் இருக்காங்க, தாம்பத்திய சுகமே இல்லாத பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. இதெல்லாம் எதுவும் மாற்றவும் முடியாது. ஸோ உங்களுடைய நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, டூ தௌசண்ட் கிட்ஸாக டூ கே கிட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எயிட்டிஸ் ஆர் செவன்டீஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்ததுன்னா அதுக்கு பரிகாரமே கிடையாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து சன்னியாசிகளுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கும். சன்னியாசிகளுக்கு உண்டான தோஷம், அதாவது சுமங்கலி தோஷம், சுமங்கலி சாபம், பித்ரு சாபம், பிரேத சாபம், இப்படிலாம் சாபங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து சன்னியாச சா சன்னியாசிகள் சாபம்னு இருக்குது. உங்கள் முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் சன்னியாசிகளுக்கு, இந்த மடாதிபதிகளுக்கு பண்ண வேண்டிய கடமையை மறந்ததினால் வரக்கூடிய சாபத்தினால் இந்த திருமண தடை ஏற்படுகின்றது. அதனால் உங்கள் வீட்டில் சன்னியாச யோகம் ஏற்படுகின்றது. சரி, நீங்கள் கேட்கலாம், சன்னியாச யோகம் மட்டும் பாவமா அப்படின்னு. ஆக்சுவலாக அது புண்ணியம். இது வந்து யாருக்கு ஏற்படும்னா எல்லாருக்கும் ஏற்படாது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் முன்னோர்கள் சில பாவங்கள் பண்ணியிருந்தாலும், சன்னியாசிகளுக்கு தோஷம் ஏற்படுத்தி இருந்தாலும் அதுவும் ஒரு காரணம்தான்.
அதாவது உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் மோட்சம் போயிட்டு உங்களோட அந்த லைன் முடியணும் அப்படின்னா, அந்த வம்சம் முடியணும் அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடாது. இதில் திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த இந்த லைன் முடியறது அப்படின்னா அவர்களும் மோட்சம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய டாபிக்குங்க, போயிட்டே இருக்கும். இதை பேசுறதுக்கு போ ஆரம்பிச்சோன்னா நிறுத்தவே முடியாது. இது வந்து இன்ட்ராக்டிவ் செஷனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் nineties kids, two K kids or even eighties kids or seventies கிட்ஸுக்கு திருமண தடை ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா சன்னியாச யோகம் இருந்தால் மட்டுமே தான். அதாவது என்னன்னா, நீங்கள் உலகத்துக்காக, உலக க்ஷேமத்துக்காக உங்களுடைய மனதை தயார்படுத்துவது நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் உங்கள் குடும்பத்தில் யாரோ சில தவறுகள் செய்ததினால் வரக்கூடிய தோஷம் இது. இது தோஷம் கிடையாது, தோஷம் in blessing, blessing in disguise. தோஷத்தின் மூலமாக உங்கள் முன்னோர்களின் வ வம்சம் அப்படியே வந்து மோட்சம் அடையிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதனால் திருமண தடை ஏற்படாமல் இருக்கணும், உங்களுக்கு சன்னியாச யோகம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி யோகம் ஏதாவது தடை இருந்ததுன்னா முப்பது வயசில் கல்யாணமாக இருக்கிறவங்கெல்லாம் சன்னியாசிகளுக்கு உதவிகள் செய்ய வேண்டும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அவளுக்கு சாப்பாடு போடணுங்கிற அவசியம் இல்லை. அந்த சன்னியாசிகள் இப்போ வந்து சாத்துர்மாசிய விரதம் வரும். பெரிய பெரிய சன்னியாசிகள்லாம் ஒவ்வொரு சென்னை போன்ற ஊர்கள், சின்ன கிராமத்தில் கூட மகாபெரியவர் தங்கியிருப்பாராம் நாலு மாதம். அந்த மாதிரி சன்னியாசிகள் தங்கக்கூடிய இடம் நாலு மாதம் சாதுர்மாசிய விரதம். அந்த சாதுர்மாசிய விரதத்தில் போயிட்டு அங்கே உடல் ரீதியாக உழைக்க வேண்டும். இதை உழைப்பை உழைத்தால் உங்களுக்கு ஒரு சிறு பரிகாரமாக அமைந்து திருமண தடை விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதை த இதை தவிர திருப்பைஞ்சீழி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று அங்கே மாப்பிள்ளை சுவாமின்னு இருக்கார், அதுக்கப்புறமா கஞ்சனூரில் வந்து சுக்கிரஸ்தலம், திருமண தடை விலக்கும் ஸ்தலம், இந்த மாதிரி இடங்களுக்கும் போயிட்டு பரிகாரம் செய்வதன் மூலமாக, அதே சமயம் இளம் திருமண வயதில் இருக்கக்கூடிய இளம் ஆண் பெண்களுக்கு உங்கள் கையால் ஏதாவது ஒரு கைங்கரியம், அவங்களுக்கு வந்து கூரைப்படம் வாங்கி கொடுக்கறது, அந்த மஞ்ச வேஷ்டி வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ஏதாவது அந்த தாலிக்கு தாலிக்கு பொட்டு வாங்கி கொடுக்கறது, தங்கம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு கைங்கரியமாக செய்து வருவதன் மூலமாக, பரிகாரமாக இதை செய்வதன் மூலமாக திருமண தடைகள் விலகுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் திருமணம் நடக்கும் யோகம் ஏற்படும். ப்ரொவைடட் உங்கள் ஜாதகத்தில் சன்னியாச யோகம் இல்லாமல் இருந்தால். இருந்ததுன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ மொத்தத்தில் இதை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இனிமேலாவது சன்னியாசிகளுக்கு எந்த தோஷத்தையும் ஏற்படுத்தாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கோம். இதன் மூலமாக அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.